ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, எங்கள் வீட்டு மாங்காய் செடியில் வந்து எவ்வளோ மாங்காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். சின்ன மரம்தான், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ குட்டி குட்டியாக வச்சுருக்குன்னு. அதான் பெருக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நான் பூவும் பிஞ்சுமா போட்டிருப்பேன் ஏற்கனவே லாங் வீடியோவில். இப்போ வந்து காய் பெருக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் இந்த டைமில் பறித்து சாப்பிட்டா கொஞ்சம் புளிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே வாய் ஊற ஆரம்பிச்சிச்சு அந்த மாங்காய் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ மாங்காய் வச்சுருக்குன்னு. இது ஆனால் பழுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பழம். ஒரு நாள் நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன் பழுத்ததுன்னா. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுன்னு. சின்ன மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. யாருக்கெல்லாம் மாங்காய் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுதான் இப்போ இருக்கிறதுலே பெரிய மாங்காய் பெருத்திருக்கு. வாசனை நல்லா வாசனை ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல போகும்போது அந்த பூவும் அந்த பிஞ்சும்.